அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தைரியத்திற்கு பெயர் போன மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு வருகின்ற தை 1ஆம் தேதி முதல் உங்கள் வாழ்வில் நடக்கக்கூடிய மாற்றங்களை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்கு முன்னாடி முருகனை வணங்கி வீடியோ பதிவில் போகலாம். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி, எல்லாம் நன்மைக்கே. வாக்குறுதிக்கும் பேர் போனவங்க தாங்க மிதுனம் ராசிக்காரங்க. வாக்குறுதி அப்படிங்கிறது சத்தியத்திற்கும் மேலானதுங்க. மிதுன ராசிக்காரங்க வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்றாம விடவே மாட்டாங்க. வாக்குறுதினையே நிறைவேற்ற தான் உயிரையே கூட கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த குணம் உடையவங்க. தைரியம் மற்றும் தன்னம்பிக்கைக்கு பேரு போனவங்க. கடவுள்கிட்ட இவங்க தினம் வேண்டிக்கிற ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, என் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கணும் இறைவா, அதிகமாலாம் நான் ஆசைப்படல, என் உழைப்புக்கான ஊதியம் எனக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு பேராசைப்படாம எளிமையான எண்ணத்தோட எளிமையான குணத்தோட சிறப்பா வாழக்கூடியவங்க தான் இந்த மிதுனம் ராசிக்காரங்க. தைரியமா செயல்பட்டு சிறப்பா செயல்பட்டு சாதிக்கக்கூடிய விஷயத்த செய்ய வேண்டிய விஷயத்த செஞ்சு முடிப்பாங்க. தான் என்னென்ன நினைக்கிறாங்களோ எல்லா விஷயங்களும் இனி வரும் 2025 கண்டிப்பா நிறைவேறும். இவங்களோட லட்சியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுசாலாம் இருக்காதுங்க. லட்சியம் அப்படிங்கிறது இவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல தாங்க இருக்கும். இவங்க லட்சியத்துக்காக தைரியமா தன்னம்பிக்கையோட போராடி அதற்காக இரவு பகல் பாகாம உழைச்சு லட்சியத்தை அடையணும் அப்படிங்கறக்காக உறக்கம் கூட இல்லாம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்காம எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நலமாக இருக்கணும், நாம மட்டும் நல்லா இருந்தா பத்தாது. தனக்கு ஒருவேளை சாப்பாடு இல்லைனாலும் மத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளந்தாங்க இந்த மிதுனம் ராசிக்காரங்க. எந்த விஷயம் செஞ்சாலும் சரிங்க, திட்டம் தீட்டி தான் எந்த ஒரு முடிவையும் எடுப்பாங்க. யோசிக்காம எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. மத்தவங்களுக்காக செய்யக்கூடிய என்ன விஷயமா இருந்தாலும் சரி, கஷ்டப்பட்டாவது அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. மற்றவங்களுக்கு, மற்றவங்க வாழ்க்கையில தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, நண்பர்கள், தோழன் தோழிகள், குடும்பத்தார் எல்லாத்துக்குமே இவங்க என்னென்ன செய்யணுமோ தான் கடமையை சரியா செஞ்சிருவாங்க. இவங்க மற்றவங்களுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நல்லா யோசிச்சு திட்டம் தீட்டி அதை செயல்படுத்தி சிறப்பா செஞ்சு அவங்கள மற்றவங்களை வெற்றி பெற இன்பமா வாழ செஞ்சிருவாங்க. ஆனா இதே விஷயத்த தன்னோட வாழ்க்கையில தனக்குன்னு வரும்போது தன்னோட குடும்பம், தன்னோட வீடு, தன்னுடைய மனைவி, தன்னுடைய தொழில், தன்னோட சகோதரிகள், தனக்குன்னு தனிப்பட்ட விஷயம், இதற்காக இவங்க ஒரு 100க்கு ஒரு 10% கூட நிதானத்தை இழந்து யோசிக்காம திட்டம் தீட்டாம செயல்படாம எதுவும் நடக்கட்டும் நடப்பது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. இவங்க மற்றவங்க செய்யறதுல ஒரு 10% செஞ்சா கூட இவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இனி வரும் காலகட்டத்திலாவது மிதுனம் ராசிக்காரங்களே உங்களுக்காக ஒரு சின்ன சின்ன விஷயத்தையாவது செஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும். அப்பதான் உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்களை சுத்தி இருக்கவங்க நல்லா இருப்பாங்க. இதை நீங்க யோசிச்சு செயல்படுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. என்னங்க 10 உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் படாத கஷ்டம் பட்டுட்டீங்க. இனி உங்க வாழ்க்கையில தை 1க்கு பிறகு நடக்கக்கூடிய 10 குட் நியூஸ் பத்தி பார்க்கலாங்க. லிஸ்ட் போட்டே சொல்றேங்க குட் நியூஸ் என்னென்னு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. கோடீஸ்வர யோகம் உங்களுடைய வாழ்க்கையில தேடி வரப்போகுதுங்க. தொழில் இருந்துச்சுன்னா அதுல கண்டிப்பா வளர்ச்சி கிடைக்க போகுதுங்க. உங்க தொழில்ல லாபம் வரப்போகுதுங்க. உங்க முயற்சிக்கேற்ற வெற்றி கிடைக்க போகுதுங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேற போகுதுங்க. முற்பிறவியில நீங்க செஞ்ச காரியத்துக்கான பலன் இந்த பிறவியில உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பெரும் அளவு பணப்புழக்கம் உங்கள் கையில திண்டாட போகுதுங்க. திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. இன்னுங்க இவ்வளோ நன்மைகள் மட்டும்தான் நடக்குதா அப்படின்னு சொன்னீங்கன்னா இல்லைங்க. இன்னும் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு நடக்க காத்துட்டு இருக்கு. இறைவன் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்க போறாருங்க. புதுசா வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, கிரக பிரவச்சம் செய்வீங்க, புதிய காரு வாங்குவீங்க, வீட்டு மனை வாங்குவீங்க, வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் செய்வீங்க. இது மாதிரி பலவிதமான நன்மைகள் இருக்குதுங்க. நீங்க புதிய முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த புதிய முயற்சியிலெல்லாம் கண்டிப்பா வெற்றி கிடைக்குங்க. பூர்வீக சொத்துல இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து உங்களுக்கான சொத்து உங்கள் கையிடம் வந்து சேருங்க. ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்குங்க. நீங்க மிகவும் அழகாக மற்றவங்களுக்கு காட்சி தருவீங்க. ஷேர் மார்க்கெட் துறையில இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு லாபம் பல மடங்கு கிடைக்குங்க. உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் மூலமா உங்களுக்கு அதிக அளவுல லாபம் ஆதாயம் இருக்குதுங்க. உங்களுடைய தாய் மாமன் வழி உறவுகள் மூலம் உங்களுக்கு சில சங்கடங்கள் வந்து நீங்கினாலும் அவர்கள் மூலம் உங்களுக்கு நல்லதுதாங்க நடக்கும். நீங்க அதிகமா பண வரவு உங்களுடைய கையில இருக்க போகுதுங்க. உங்களுடைய குடும்பத்துல கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. சொல்ல போனா நிம்மதியான உறக்கத்தையே இந்த 2025 நீங்க அனுபவிக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையே மறுபிறவி எடுத்த மாதிரி இருக்க போகுது. நீங்களும் நினைப்பீங்க, என்னடா இது, இந்த 2024 எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டோம், இது நம்ம வாழ்க்கை தானா, இதன் இவ்வளோ சிறப்பா இருக்கு, கடனும் இல்ல, மகிழ்ச்சியா இருக்கிறோம், நம்ம நினைச்சது எல்லாமே நடக்குது, நமக்குன்னு ஒரு முடிவெடுக்கும் போது தெளிவா முடிவெடுக்கிறோம், எந்த ஒரு செயலை செய்யும் போது யாரையும் எதிர்பார்க்கறது இல்லை, நம்ம யாரு கூட பேசணும் யாரு கூட பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கிறோம். என்ன ஒரு தெளிவான வாழ்க்கை நம்மளுக்கு கடவுள் கொடுத்திருக்காரு. எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய இறைவன் தான். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. எல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மிதுனம் ராசிக்கார நேயர்களே, உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் ஆங்கில புத்தாண்டு பறக்குதுங்க. புதிய பாதையில பயணிக்க தொடங்க போறீங்க. பல காரணங்களால பாதியிலே நின்று போன பல வேலைகள் இனி வரும் நாட்கள்ல முழுமையா நடக்க போகுதுங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமா இனி வரும் காலகட்டம் இருக்க போகுதுங்க. நம்பிக்கைக்கு உரியவங்களா மத்தவங்களுக்கு நீங்க தெரியற போறீங்க. சிலருக்கு சொத்து வாங்கும் யோகம் உண்டாக போகுதுங்க. வீட்டுல தள்ளி போன திருமண பேச்சுவார்த்தை கூடி வருங்க. கணவன் மனைவிக்குள்ள இதனால் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கைய, அந்யோன்யமான வாழ்க்கைய வாழ்வீங்க. புதிதாக விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீங்க. அடிக்கடி பழுதாகி பிரச்சனை தந்த வாகனத்தை மாத்தி சரி செஞ்சுக்குவீங்க. புதுசாவே வாகனம் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்கள் கையில பணப்புழக்கம் வந்துருங்க. வருடம் ஆரம்பிக்கும் போது செவ்வாய் 2ஆம் வீட்டிலேயே அமர்ந்திருப்பதால உங்களுக்கு செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகுங்க. இருந்தாலும் நல்ல சுப செலவுகளாக தாங்க இருக்கும். சில நேரம் காரசாரமாக பேசி சிலரின் நட்பை இழப்பீங்க. கொஞ்சம் பேச்சுல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. சகோதர சகோதரிகளிடம் விட்டு கொடுத்து போங்க. தாய்மாமன் வகையில சில சச்சரவுகள் வரதாங்க செய்யும். ஆனா எல்லாம் நன்மைக்கு, எல்லாம் நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. நம்ம அதை புரிஞ்சுக்கணும். தனிப்பட்ட வேலைகளோ பொது காரியமோ முக்கிய பணிகளை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காதீங்க. நீங்க செய்ய வேண்டிய வேலையை நீங்க தான் செய்யணும். இன்னைக்கு செய்யணும்னா இன்னைக்கு செஞ்சு முடிக்கணும். நாளைக்கு செய்யலாம், நாளானைக்கு செய்யலாம் அப்படின்னு அந்த வேலையை நீங்க தள்ளி போடக்கூடாது. இந்த ஆண்டு சனி பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டுல நிற்கும் நிலையில தோல்விகளுக்கு உங்கள் வாழ்க்கையில இடமே இல்லைங்க. அத்தியாவசிய செலவுகள் தாங்க அதிகரிக்க போகுது. அதுவும் உங்களுடைய நல்லதுக்காக தான். அந்த செலவுகளுக்கான வருமானம் உங்களுக்கு தாராளமாவே இருக்கும். பணம் உங்களுக்கு கையில குவிய போகுதுங்க. உங்களில் சிலர் புதிதாக சொத்து சொத்து பத்தெல்லாம் வாங்குவீங்க. தந்தை வழியில மிகவும் சந்தோஷங்கள் நடக்குங்க. ஏப்ரல் 25 வரையிலும் உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் கேது பகவானும் ராசிக்கு 10ஆம் வீட்டில் ராகுவும் நிற்பதால் வாகன விபத்துக்கள், காரிய தாமதம், வீண் அலைச்சல், டென்ஷன் வந்து போகுங்க. இதையெல்லாம் குறைக்க முருகனை வழிபடுங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லது மட்டும்தான் நடக்கும், நல்லதே நடக்கும். முருகனை வணங்கினால் கைவிடப்படார். ஏப்ரல் 26 முதல் வருடம் முடிய வரைக்கும் கேது பகவான் இருக்காருல்லங்க, 3ஆம் வீட்டுல அமர்ந்திருப்பாருங்க. புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியில முடியுங்க. உங்களுக்கு ஒரு சுய கட்டுப்பாடுடன் நீங்க செயல்படுவீங்க. இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, யாரு கூட பேசணும், யாரு கூட பேசக்கூடாது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு காலத்துக்கு ஏத்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்துருக்கீங்க. ஏப்ரல் 26 முதல் ராகு 9ஆம் வீட்டில் நிற்பதால சேமிப்புகள் அதிகரிக்குங்க. தந்தையின் ஆரோக்கியத்திலும் தாயின் ஆரோக்கியத்திலும் இதனால் வந்த வரை இருந்த பிரச்சனை நீங்குங்க. நோயெல்லாம் காணாம போயிரும். குடும்பத்துல நோய் நொடி இல்லாம சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. சில நேரம் உங்களை அறியாமலே நம்ம அழகா இல்லை, நம்மளுக்கெல்லாம் நல்லபடி புத்தி இல்லை, இப்படி படிச்சமே நம்மளுக்கு படிப்புக்கு தகுந்த வேலை இல்லை, நல்லா அறிவு இருந்திருந்தா நல்லா வேலைக்கு போயிருந்திருக்கலாம், நம்ம உள்ளூருக்குள்ளேயே இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இந்த குறைந்த சம்பளத்துக்கு போயிட்டு இருக்கோம், படாத பாடு படுறோம், நிம்மதியா உறங்குறது இல்லை அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கீங்களா? உங்க கவலையெல்லாம் விடுங்க. வரக்கூடிய காலகட்டத்துல உங்க படிப்புக்கேற்ற வேலை, உங்க மனசுக்கு நிம்மதி எல்லாமே கிடைக்க போகுது. நிம்மதியா உறங்க போறீங்க. எல்லாமே முருகர் செய்ய போறாரு. நல்லது நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. 10ஆம் தேதி வரையில குரு உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டுல நிக்கிறதால உங்களுக்கு செலவுகள்லாம் குறைந்து நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ போறீங்க. பணம் கையில் இருக்கிறதுனால நீங்க அதிகமா மத்தவங்களுக்கு கொடுக்கும்போது நிதானமா பண்ணணும். மத்தவங்களுக்கு அனாவசிய செலவு பண்ணக்கூடாது. மே 11ஆம் தேதி முதல் வருடம் முடியும் வர உங்களுடைய ராசியில ஜென்ம குரு அமர்வதால ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. இந்த வருஷம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான வருஷமா இருக்கும். அதுவும் தை 1ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மிகப்பெரிய மாற்றம் காண போறீங்க. அடுத்த நட்சத்திர பலன் பார்க்கலாங்க. மிருக சீரிச நட்சத்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 3, 4வது பாதங்க. இந்த ஆண்டு லாபம் அதிகரிக்கும். திருமணம் ஆகாத மிருக சீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக தனக்கு பிடித்த வாழ்க்கை துணையோடு, காதலனோடு காதலியோடு திருமணம் நடக்கும். நீங்க நினைச்சவங்களையே கரம் சேர போறீங்க. பணியாட்களோட ஒத்துழைப்பு கிடைக்குங்க. முதலாளி உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தருவாருங்க. விற்பனை தொழில் செய்வங்களுக்கு லாபம் பல மடங்கு அதிகரிக்குங்க. சுய தொழில் செய்வதற்கும் தான் செய்யும் தொழிலுக்கு ஏற்ப லாபம் கிடைக்க போகுதுங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்த வருடமாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குங்க. நீங்க தான் உழைச்சதுக்கு மட்டும் தனக்கு சம்பளம் கிடைச்சா போதும், மற்றவங்க பணம் எனக்கு வேண்டாம், நான் நல்லா இருந்தாலும் நல்லாலினாலும் பரவாயில்ல, மற்றவங்க நல்லா இருக்கணும், மற்றவங்களுக்காக போராடி போராடி உங்களை பற்றி யோசிக்காம உங்கள் குடும்பத்தை பற்றி யோசிக்காம வீண் அலைச்சல், வீண் விவாதத்துக்கெல்லாம் மற்றவங்க குடும்பத்துக்காக பாடுபட்டு உங்களை பற்றி யோசிக்காம விட்டுட்டீங்க. இனி வரும் காலகட்டத்தில் திருவாதிரை நட்சத்திரக்காங்க தனக்காக யோசிச்சு நிதானமா செயல்பட்டு வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடிய காலகட்டம் தான் இனி வரும் காலகட்டம் இருக்கு. இது நாள் வரைக்கும் குடும்பத்துல மதிக்காத மனைவி, மதிக்காத அம்மா அப்பா, பணி செய்யற இடத்துல சக ஊழியர்களோட தவறான பேச்சுக்கள், முதலாளியோட மரியாதை இல்லாம பேச்சு எல்லாமே மாறப்போகுது. உங்க முதலாளி உங்களை புரிஞ்சுக்குவாரு. பரவாயில்ல, இப்படி ஒரு தொழிலாளி கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு நீங்க செய்யற வேலைக்கு தகுந்த சம்பளம் மட்டும் இல்லாம உங்களுடைய திறமைக்கு ஏற்றது மாதிரி உங்களுக்கு பதவி உயர்வு தரப்போறாருங்க. உங்களுடைய வாழ்க்கையே மிகவும் சிறப்பா இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த வருஷம் பாராட்டு மழை குவிய போகுதுங்க. உடல் ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. இதனால் வரைக்கும் நீங்க வேண்டிட்டு இருந்த கடவுள் கோயிலுக்கு போகணும்னு வேண்டியிருப்பீங்க, அங்கெல்லாம் போகாம தடப்பட்டுட்டே இருந்துங்க. இனி வரும் காலகட்டத்துல நீங்க எங்கெங்க போகணும்னு நினைச்சீங்களோ அங்க எல்லாமே போக போறீங்க. மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க மிதுனம் ராசிக்கான பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் தென்னை மரக்கன்றுகள் நடுங்கள். வாய் பேச முடியாத குழந்தைகளுக்கு கல்வி செலவை ஏற்றுக்கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். முருகர் நம்முடன் இருக்கிறார். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கையில தை 1க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த வாழ்க்கை நீங்க வாழ போறீங்க. அற்புதமான வாழ்க்கையை வாழ போறீங்க. நீங்க எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுது. உங்களுக்காக வரக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் உங்களிடம் வந்து சேர போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் யாரை நினைச்சு நினைச்சு ஏங்கி தகிச்சிட்டு இருந்தீங்களோ, யாரு போட்டோவை வச்சு பார்க்க முடியுமா, சேர முடியுமா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களோ, புரிய நினைக்கிறவங்களுக்கு காதலனா இருக்கலாம், காதலியா இருக்கலாம், கட்டுன மனைவியா இருக்கலாம், அப்பா அம்மாவா இருக்கலாம், தோழன் தோழியா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அவங்க நினைச்சு நினைச்சு நீங்க ஏங்கி தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. அவங்க எல்லாருமே உங்களிடம் வந்து சேர போறாங்கன்னு புரிஞ்சுக்குவாங்க. நீங்க சந்தோஷமான வாழ்க்கைய உங்க குடும்பத்துல கடன் இல்லாம நிம்மதியா வாழ போறீங்க. திருமணம் ஆகாம கோவில் கோவிலா சுத்திட்டு இருந்தீங்களா? இனி வரும் காலகட்டத்துல உங்களுக்கு திருமணம் கைகூடி வருங்க. குழந்தை இல்லாம தவிச்சிட்டு இருந்தீங்களா? எல்லாரும் இப்படி இழிவா பேசுறாங்களே, குழந்தை இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க, எங்க போனாலும் விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையான்னு கேட்டு சங்கடப்படுத்துறாங்கன்னு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களா? உங்க கவலையை விடுங்க. முருகரே உங்களுக்கு குழந்தையா வந்து பிறக்க போறாருங்க. முருகர் உங்களோட வாழ்க்கையில ஒளி ஏத்த போறாருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.